Viewers, welcome back to Prabhas Fact. நம்ம சேனலுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மனுஷன் குழந்தை தன்மையோட இருக்கலாம், ஆனால் குழந்தை தனமா இருக்கக்கூடாது. குழந்தை தன்மையோட எப்படி இருக்கிறதுன்னு ஒரு குட்டி கதையை எக்ஸாம்பிளா வச்சு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு அம்மா அவங்களோட பையனை எந்திரிப்பா காலேஜுக்கு போகணும் அப்படின்னு எழுப்புறாங்க. அதுக்கு அந்த பையன் சொன்னாங்க, எனக்கு காலேஜுக்கு போகவே பிடிக்கலம்மா, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க அம்மா, நீ காலேஜுக்கு போய் தான்ப்பா ஆகணும் அப்படின்னு பிடிவாதமாக எழுப்புனாங்க. அதுக்கு அவங்க அம்மா கேட்டாங்க, ஏன் உனக்கு காலேஜுக்கு போக பிடிக்கல, ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு. அதுக்கு அவங்க பிள்ளை சொன்னாங்க, காலேஜில் படிக்கிற எந்த மாணவர்களுக்கும் என்னை பிடிக்க மாட்டேங்குது, அங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கும் என்னை பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, என்னை எதுக்கெல்லாம் காலேஜுக்கு போகாம இருக்கக்கூடாது அப்படின்னு பிடிவாதமா எழுப்புனாங்க. அதுக்கு அவங்க பிள்ளை கேட்டாங்க, நான் ஏன் காலேஜுக்கு போகணும்னு நீங்க ரெண்டு காரணம் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, முதல் காரணம் உனக்கு வயசு 52, ரெண்டாவது காரணம் நீ தான் அந்த காலேஜுக்கு பிரின்சிபல் அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு அவங்க பிள்ளை தான். இதுதாங்க குழந்தை தன்மையோட இருக்கிறதுன்றது. இந்த குழந்தை தன்மையோட வாழறது தாங்க வெற்றிக்கு வழி. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.